ஹை டியர்ஸ், நான் உங்கள் இனியா. நாளைக்கு நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோங்கிறத இன்றைக்கே நம்ம பிளான் பண்ணி என்ன காய் இருக்குன்னு எல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் ரிலாக்ஸ்டாக நம்ம சமைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால தான் நாளைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார்னு பிளான் பண்ணிட்டேன். வீட்டில் இருந்த முருங்கைக்காயும் அவரைக்காயும் பறித்து வச்சாச்சு. நாளைக்கு இது போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. முருங்கைக்காய் வந்து 500 ரூபாய்க்கு மேலே போகுது. இந்த டைமில் நம்ம வீட்டில் முருங்கைக்காய் சாம்பாரா? இனியா பெரிய வசதி தான் போங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. நம்ம வீட்டில் முளைச்ச காய் தான் இது. வந்துட்டு நம்ம வீட்டிலே மரம் இருக்குது, அதில் காய்ச்சிருக்குது. நம்ம வந்து கடவுளை நம்ம நம்பி இருந்தோம் அப்படின்னா பஞ்ச காலத்தில் கூட நமக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்களாம். இப்போ நம்ம வந்து கடையில் இவ்வளோ ரூபானா நான் வாங்குவேனான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்க மாட்டேன். கிலோ 500 கொடுத்தெல்லாம் நான் ஒரு காய் வாங்கி யூஸ் பண்ண போகிற ஆளே கிடையாது. ஆனால் அந்த பஞ்ச காலம் விலை ஜாஸ்தியான டைமில் கூட கடவுள் நம்மளை வந்து காப்பாற்றுவார். கடவுள் மேலே நம்ம நம்பிக்கையாக இருப்போம். சரியா? Thank you.